Hello friends, welcome to my channel Rajeswari Krishnan. இன்றைக்கி நம்ம வாழைக்காய் பொடி மாஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வாழைக்காயில் காம்பையும் முனிலையும் நறுக்கிட்டு தண்ணி ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருங்க. வேக வச்சு எடுத்துட்டு அதை தோலை உரிச்சிருங்க. ஆறுனதுக்கப்புறம் தோலை உரிச்சிருங்க. உரிச்சிட்டு அதை கேரட் சீவுற அந்த இதில் வச்சு சீவி எடுத்துருங்க. துருவி எடுத்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு நல்லா வெடித்ததுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஒரு ரெண்டு வரமிளகாயும் கிள்ளி போடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாக இருக்கும். வரமிளகாய் கிள்ளி போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த வாழைக்காயும் போட்டு நல்லா கிண்டிருங்க. ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஏற்கனவே வேறு வாழைக்காயிலையும் உப்பு போட்டிருக்கோம். அதோடு இதை தேங்காயும் போட்டு தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா கிண்டி இறக்கிட்டா சூப்பரான வாழைக்காய் பொடி மாஸ் ரெடி. Bye friends.